அந்த காலத்தில் captain vijayakanth ஒரு சில படத்துக்கு சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுத்துருக்காருங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடன் வச்ச நட்புக்காக தான். இப்போ அவர் கடைசியாக நடித்த படத்திலும் அவர் சம்பளம் வாங்கவே இல்லையாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏப்ரல் ரெண்டாம் தேதி சகாப்தம் என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் vijayakanth இன் மகன் சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு. கடைசியாக சண்டை காட்சியில் vijayakanth நடிச்சிருப்பாரு. இது அவரது சொந்த தயாரிப்பும் கூட. இந்த படம் தான் கடைசியும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தீபாவளி அன்று வெளியானது தான் தாய்மொழி படம். இதில் அலெக்சாண்டர் என்ற கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. இதில் அவர் சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுத்துருக்காருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராமநாராயணன் திரைப்படம் வெளியானது. அதில் சிறப்பு தோற்றத்தில் vijayakanth நடிச்சு கொடுத்திருப்பாரு. இந்த படத்துலையும் சம்பளம் வாங்காம தான் நடிச்சு கொடுத்திருக்காராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு என் ஆசை மச்சான் திரைப்படம் வெளியானது. இதில் முரளி கூட ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருப்பாரு. vijayakanth இந்த படத்துக்கும் சம்பளம் வாங்காம தான் நடிச்சு கொடுத்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ராமநாராயணன் இயக்கத்தில் கலைஞர் கருணாநிதி திரைக்கதையை எழுதினார். இந்த படத்திலும் vijayakanth நெருங்கிய நண்பருக்காக இந்த படத்திலும் சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அருண் பாண்டியன் கதை திரைக்கதை எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்திலும் அவரது நட்புக்காக vijayakanth சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல இயக்கிய படத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இயக்கிய படத்திலும் அவருடன் இருந்த நட்புக்காகவும் விஜயின் வளர்ச்சிக்காகவும் vijayakanth சிறப்பு தோற்றத்தில் சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காருங்க.